Hi friends, Pandian store serial next ப்ரொமோவில் நம்ம பழனி பார்த்தீங்கன்னா கோமதி கிட்ட சொல்கிறாங்க, அண்ணியோட நகைகள் எல்லாமே ராஜி கொடுத்துருச்சு. இப்போ ராஜி கிட்ட இருக்கிற நகையை வாங்கிட்டு போய் கொடுக்கலனா அந்த வீட்டில் பெரிய பிரச்சனை வரும். திரும்பவும் அந்த நகையை ஏதோ ராஜி வாங்கிட்டு வந்து கதிர் ஏதோ பண்ணிட்டாங்கிற மாதிரி பேசுவாங்க. லாக்கரில் இருக்குன்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. பேசாமல் அந்த நகையை திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா பண்ணுறது, இதை மாமா கிட்ட சொன்னால் அவர் வேறு கோவப்படுவாரேன்னு. இதுக்கெல்லாம் கோவப்படுவாரா? அவங்க நகையை திருப்பி கொடுக்குறோம் அவ்வளோதானே, பேசாமல் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் கிட்ட பெர்மிஷன் வாங்கி அந்த நகையை எடுத்துகிட்டு வரலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம சரவணன் கிட்ட ஃபோன் பேசும்போது எதார்ச்சியாக இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவங்க மயில் இதை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஐயோ, லாக்கரில் இருக்கிற நகையை எடுக்கும்போது நம்ம நகையும் சேர்த்து எடுப்பாங்களே, தெரிஞ்சிருமோ, கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்ட்டு ஏகப்பட்ட பயத்தில் அவங்க இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மீனா, ராஜி அண்ட் கோமதி மூணு பேருமே பேங்க்குக்கு போகிறாங்க. நகையெல்லாம் வாங்குறாங்க. வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மயிலோட நகைகளையும் பேசாமல் எடுத்துகிட்டு போயிடலாம், மறு வீட்டுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா அவளுக்கு தேவைப்படல, கொஞ்சம் எடுத்துகிட்டு மீதியெல்லாம் வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு எடுத்து பார்க்குறாங்க. அது அந்த பேப்பர்லேயே இருந்ததுக்கோ என்னமோ ஒரு மாதிரி ஷேட் ஆயிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. எதனாலயா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நகைகளையும் எடுத்துகிட்டு போயிடலான்னு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் இது கவரிங் அப்படிங்கிறத மீனாவும் ராஜியும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ராஜி அவங்க அம்மா கிட்ட வாங்கின நகையை திருப்பி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்றாங்க. இப்போ ராஜி எஸ்கேப் ஆயிட்டாங்க, மயில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த நகைகள்லாம் கவரிங்னு தெரிஞ்சதும் இதை இப்போதைக்கு மாமா கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. சொல்லணும், அவங்க எல்லா விஷயத்துலையும் நம்மளை மாட்டி விடுறாங்கல்ல, கண்டிப்பாக நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஆனால் நம்ம கோமதி இருந்துட்டு கெஞ்சி கேட்குறாங்க, சரவணனோட வாழ்க்கை இதில் இருக்குது, தயவு செஞ்சு சொல்லாத, வெளியே கசிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி. ஆனால் மீனா சொல்ல போகிறதா தான் சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.